கூடவே அழைத்து சென்ற நீ என் மகன் எங்கேயப்பா? ஆ எங்கேயப்பா? திக்கனே என் வயிற்றில், திக்கனே என் வயிற்றில் சீரனை மோதிடாமல் பக்கன நடந்த செய்தி பகடி தோழமாரே. ஆ தோழமாரே, உங்கள் பின் வந்தானே உண்மையை சொல்லுங்கள். உங்கள் பின் வந்தானே உண்மையை சொல்லுங்கள். பாலதால் சொல்லுங்கள், சீடாதால் சொல்லுங்கள். பாலதால் சொல்லுங்கள், பாலதால் சொல்லுங்கள். எங்கள் மகனோரிடம் இன்னும் வரக்கானே, எங்கள் மகனோரிடம் இன்னும் வரக்கானே. பதியார் கடைக்கு மகன் வந்தானே. உங்களுடன் பதியார் கடைக்கு மகன் போனானே. ஐயா, காணது யார் கேட்க பாலாரே சொல்லுங்கள். காணது யார் கேட்க பாலாரே சொல்லுங்கள். சீடர்கள் சொல்லுங்கள், பாலாதால் சொல்லுங்கள். எங்கள் மகனோரிடம் இன்னும் வரக்கானே, எங்கள் மகனோரிடம் இன்னும் வரக்கானே.
வாவே வாவே.
எங்கே என் மகன்? தாங்கள் எல்லாம் வந்து விட்டீர்கள் போலிருக்கிறது. உங்கள் இருவரை நம்பித்தானே உங்களுடன் அனுப்பி வைத்தேன் என் மகன்.
ஆமா மாமி, நம்பி நான் கெடுவதில்லை மாமி.
எங்கே என் மகன்?
பசியாய் கலைத்த மகன் எங்கே கேட்க மட்டும் தெரியுதுல.
ஆமாம் அப்பா,
ஒரு சாதம் கொடுக்கிற வக்கில்ல, கதி இல்ல, மதி இல்ல, விதி இல்ல.
தாங்கள் சொல்வதெல்லாம் சரிதான் அப்பா. ஆனால் நாங்கள் அயோத்தியாபுரியில் இருக்கும் பொழுது அந்த அந்த புறத்திலே அரண்மனையிலே அவன் பசி என்று ஒரு நாள் கூட கேட்டதே கிடையாது, சொன்னதும் கிடையாது.
ஆனால் கண்ணே லோகிதா, பசியுடன் இருப்பாய், ஒரு வாய் வாங்கிக் கொள்ளடா, ஒரு வாய் வாங்கிக் கொள் என்று பின்னாடி துரத்தி சென்றாலும் அம்மா எனக்கு பசி இல்லை, வேண்டாம் அம்மா என்று சொல்லி சொல்லுவான். அப்படியாப்பட்ட என் அன்பு மகன். ஆனால் உண்மையிலே இன்னைக்கு பசி என்று கேட்டும் என்னால் தாங்கள் கூறியது போல் ஒரு பிடி சாதம் கூட கொடுக்க முடியாத பாவி ஆகிவிட்டேன். ஏன் தெரியுமா? நாங்கள் ஒருவருக்கு அடிமை, ஆதரவற்ற அனாதை ஐயா. அவர்கள் சாப்பிட்ட மிச்ச மீதியை தான் கொடுப்பார்கள். அதனால் ஒரு பிடி சாதம் கூட என்னால் கொடுக்க முடியவில்லை. நான் என்ன செய்வேன் அப்பா?
மாமி, அதுக்காக நான் இறக்கமற்ற பாவியா நான் பாருங்க நிறைய தயிர் சாதம் கொண்டு வந்திருந்தேன்.
அப்படியா? அப்படி அப்படி
நான் நிறைய புளிசாதம் கொண்டு வந்திருந்தேன்.
அள்ளி கொடுத்தோம், வாங்க மறந்துட்டான்.
வாங்கினானா?
தோழமார்களே தோழமார்களே, உங்களுடைய கரத்தினால் நான் வாங்கி உணவையிட்டால் நான் கொண்ட சத்தியத்துக்கு பங்கு வந்துடும்.
ஆமா
காசிமா நகரத்தில் ஓடுகிற கங்கை அதில் மூன்று கை ஜலம் தயார் வச்சுட்டாங்க.
ஆமா, என் மகன் மூன்று கை தண்ணி.
உங்க மகன் லோகிதாசன் தேவதாசன் பாருங்க எப்படி அருந்தாரு தெரியுமா?
சரிங்க எப்படி அருந்தினா?
கிட்டு கிட்டு கிட்டுன்னு வந்தேன், வந்தேன். விட்டா கங்கையில கரத்தை கங்கையில கரத்தை விட்ட விட்டுட்டு தூசியை விளக்கிட்டு அந்த பிஞ்சு கரத்தினால உங்க மகன் லோகிதாசன் பாருங்க மாமி,
எதுல விட்டேன்? எல்லாம் சொல்ற மம்பட்டி வாயா விட்டியா?
இந்த கரத்தினால் எப்படி அருந்தினான்?
அவன் கையா, அவன் வாயா, அவன் வாயா
ஏண்டா அவன் அவன் கையால அவன் வாயால ஓவாயா விட்டேன்.
உட பேனாகி சொல்றேன்.
படுதீசை தப்பி மகள் போனானோ ஐயோ மகனே மகனே, படுதீசை தப்பி மகள் போனானோ ஐயோ, மறையோரை பாலரே மறைக்காமல் சொல்லுங்கள், மறையோரை பாலரே மறைக்காமல் சொல்லுங்கள், சீடரால் சொல்லுங்கள், பாலரால் சொல்லுங்கள், பாலரால் சொல்லுங்கள், எங்கள் மகன் லோகிதன் இன்னும் வரலானே, எங்கள் மகன் லோகிதன் இன்னும் வரலானே.
அம்மா பாபி
என் மகன் எங்கே அப்பா தெற்பையெல்லாம் சேகரித்தானா?
பாபி
என் மகன் ஏன் இன்னும் வரவில்லை சொல்லுங்கள் அப்பா.
அம்மா, மேல வனாத்திற்கு இரண்டு வழிகள்.
அப்படியா?
ஒன்னு சுற்று வழி, இன்னும் ஒண்ணு குறுக்கு வழி.
அப்படியா?
குறுக்கோழி
சுற்று வழியில சுகமாக வர்றேன். யாரால் வர்றேன் தெரியுமோ?
என் மகன் யாரெல்லாம் வருகிறார்கள்?
சேசு வர்றேன், சுப்பு வர்றேன், கோமலம் வர்றேன், கிட்டு வர்றேன், கமிட்டு வர்றேன், பக்கத்து வர்றேன், தலை வர்றேன், பிஞ்சு வர்றேன், செவ்வ வர்றேன், கொட்டை வர்றேன், யானை வர்றேன், வெள்ளி வர்றேன், நரி வர்றேன், குதிரை வர்றேன். உங்க குழந்தை கோயிலா கோயில்.
என்ன சொன்னா மொட்டை நாட்டுக்கு போய் மொட்டை நாட்டுக்கு பிறந்தவன் இருக்கான் போல. மாமி,
ஏனோ
இவன் சொல்றேன் நீ நம்பாயிர. நம்ம பக்கத்து கோவிந்த இருக்கேன்ல, அந்த கோவிந்த கூட சுகமா வந்துட்டு இருக்கேன்.
என்ன அப்படியா? எனக்கு தெரியாதப்பா.
நல்லா சொல்ற, நீ கூட்டுவாய.
அப்படியா? நானே பிள்ளையை காணவில்லை என்று புழுவாய் துடித்துக் கொண்டிருக்கிறேன். உங்கள் மகன் கோவிந்தா என்று சொன்னால் நான் என்ன நினைப்பதப்பா? உண்மையிலே காட்டில் என்ன நடந்தது? எனக்கு பின்னால் போய் தங்கள் இருவரும் ஜாடையாக பேசுவது போல் தெரிகிறது. எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. உண்மையிலே காட்டில் என்ன நடந்தது? நடந்ததென்ன சொல்லுங்கள், அங்கே உற்றதென்ன சொல்லுங்கள். உயர்குல தோழர்களே நீங்கள் நடந்ததென்ன சொல்லுங்கள், அங்கே உற்றதென்ன சொல்லுங்கள்.
நடந்ததென்ன சொல்லுங்கள் தோழர்களே, உத்தரன சொல்லுங்கள்.
பெற்ற மகிழ்ச்சியாய் பட்டிடலாமா, பேரமனம் சகித்து வாழ்ந்திடலாமா? பெற்ற மகிழ்ச்சியாய் பட்டிடலாமா, பேரமனம் சகித்து வாழ்ந்திடலாமா? சற்று எனது மனம் பொறுக்குதோ ஐயோ, சற்று எனது மனம் பொறுக்குதோ ஐயோ, தாயை எனக்கு காட்டுவீரையோ. நடந்ததென்ன சொல்லுங்கள், அங்கே உற்றதென்ன சொல்லுங்கள், சொல்லுங்கள். அப்பா, என் மகன் தெற்பை சேகரித்தானா? யார் யாரெல்லாம் வருகிறார்கள் என்று கேட்டான். என் மகன் எங்கே என்று கேட்டான். நிறைய பேர்கள் சொல்கிறீர்கள், எனக்கு யாருமே தெரியாது. தெற்பை சேகரித்தானா? இரண்டு வழிகள் ஒரு வழியில் வந்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னீர்களே, என்ன நடந்தது சொல்லுங்கள் அப்பா விவரமாக.
வாவே, நாங்கெல்லாம் பாருங்க சகல சமத்துவம் சேகரிச்சோம்.
சரிகளப்பா,
காரை முன்னே முஷ்ட மாயிலே பிறந்த சகல சமத்துல சேகரிச்சுட்டு நாங்க சேகரிச்சதை சரி பார்த்தோம்.
சரிகளப்பா, சரி பார்த்தீங்களா?
தெப்பையில சரி பார்த்தோம். யார் என்னன்னு சேகரிச்சிருக்காங்கன்னு சரி பார்த்தோம்.
சரி, என் மகன் என்ன செய்தான்?
ஒன்ன மறந்துட்டான் மாமி.
என் மகன் என்னை மறந்து விட்டானா?
அதானே என்னடா
எங்காவது இந்த உலகத்திலே பெற்ற தாயை எந்த குழந்தையாவது மறப்பதுண்டா? மறக்க முடியுமா?
உங்களை மறக்கலாம் மாமி, தெற்ப கைய ஒன்ன மறந்துட்டேன்.
அப்படி சொல்லுங்களப்பா.
இவன் நாக்கு வலிக்காத
நாங்களும் நிறைய சேகரிச்சு வச்சிருக்கோம்.
சரி,
என்ன யோகிதாசா அந்தி பொழுதாயிடுத்து மாமி காத்துக்கிட்டு இருப்பாங்க. நாங்க நிறைய சேகரிச்சு வச்சிருக்கோம், ஒரு புடிச்சபடி தாரம்னு சொன்ன மாமி.
சரிங்களப்பா.
வாங்க மறந்துட்டான். தோழமார்களே தோழமார்களே, உங்களை களத்தினா நான் நான் வாங்கினா நான் கூட சத்திருக்க பக்கம் வந்துடும்.
ஆமா
என் களத்தினால் தப்ப சேர்த்து வந்து போனவன் போறவே போயிட்டேன்.
போன ஐயோ, அப்பா,
கற்ப சேகரிக்க போயிருக்கேன் மாமி, வேற ஒண்ணும் இல்லை. அப்படி கேளுங்க நல்லா.
ஏற்கனவே எனக்கு நொறுங்கிக் கொண்டிருக்கிறேன், இதயமே நொறுங்கி விடும் போல் இருக்கிறது. நல்ல வார்த்தைகள் அவன் சொல்லுங்கள் ஐயா. இந்த உலகத்திலே எனக்கென்று அவன், அவனுக்கென்று நான் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஐயா.
கதை சொன்னா மாமி, அருமையான கதை சொன்ன.
உங்க மகன் சொன்ன கதை.
வாங்க மேல வேணாம் பாருங்க.
என்ன கதை சொன்னானப்பா, என்ன கதை சொன்னான்?
என்ன மாமி? மாமி, தோழமார்களே தோழமார்களே, ஐம்பத்தி ஆறு நாட்டை ஆண்ட சக்கரவர்த்தியின் பிரதான சக்கரவர்த்தி என் தந்தையும் பேர் arichandra. என்னை பத்து மாதம் சுமந்து பட்டெடுத்த என் தாயும் பேர் சந்திரமதி.
ஆமாம்
விஸ்வாமித்திர முனிவர் கபட வஞ்சகத்தினால் நாடு நகரம் பொன் பொருள் அனைத்து இழந்து காசி வந்து கடந்திருக்க வழியில்லாத காரணத்தினாலே வேறு இல்லத்திலே எனக்கு துணை எங்க அம்மா, எங்க அம்மாவுக்கு துணை நான் தான் சொல்லிட்டே வந்தேன்.
ஆமாம், சரி வந்தது.
மேல வந்துச்சு, அவன் கதை முடிஞ்சு போச்சு.
ஐயோ என்னப்பா, என் மகன் எங்கே? அவனில் நான் எனக்கு ஆதரவேது, அந்தணர் மைந்தரால் அவனிக்கு போது. அவனுக்கு எனக்கு அவனில் நான் எனக்கு ஆதரவேது, அந்தணர் மைந்தரால் அவனுக்கு போது. கவலை புரிந்த மரம் கலந்துருமாறு, கவலை புரிந்த மரம் கலந்துருமாறு, காட்டில் நடந்த செய்தி மகன் காட்டில் நடந்த செய்தி கல்வி போது பயன் என்னென்ன சொல்லுங்கள், உத்தரவே சொல்லுங்கள், சொல்லுங்கள்,
மாமி மாமி,
எடுத்து சொல்லுங்கள். இல்லை என்றால் எனக்கு வேறு வழி தெரியவில்லை. இருவரும் நில்லுங்கள். உங்கள் இருவரையும் நம்பித்தானே அனுப்பி வைத்தேன்.
ஆமாமி, நம்பினால்
எனக்கு தாங்கள் பிள்ளை போல் உங்கள் கால்களில் விழுந்தால்
மாமி மாமி என்ன கதை?
என் மகன் எங்கே என்று சொல்லுங்கள் அப்பா.
நீங்க யார், தாங்கள் யார், எப்பேற்பட்டவங்க? எங்க காலில் விழுகலாமா? என்ன பாவம் செஞ்சோமோ ஊர் ஊரா தெரிஞ்சு அலையிறோம். உங்க காலில் நாங்க விழுகணுமா?
வேண்டாம் அப்பா, என் மகன் என்று, என் மகன் எங்கே என்று எனக்கு சொன்னால் போதும் ஐயா.
மாமி ஆமா கேளுங்க மாமி, மேல உலகத்துல தெற்ப புதர் ஓங்கி வளர்ந்துருச்சு.
சரி அப்பா.
கிச்சன் காலத்தில் வச்சேன் புதருக்கு பக்கத்துல அந்த இடத்துல பாருங்க பெரிய புற்று மாமி,
தப்பி புற்றா புற்று என்ற பாம்பு வாழும் கரெக்டா
கரையா புற்று. பாபி குழந்தை அதோ வரேன் இதோ வரேன்னு சொன்னா, அதோ வரேன் இதோ வரேன்னு சொன்னா புரிஞ்சுக்கிட்டு நினைச்சோம்.
சொல்லுங்கள் அப்பா, என் மகன் எங்கே?
ஆனா புரிய புரியக்கூடிய தன்மை இல்லை.
அப்படியா? அப்படி என்றால் என் மகன் எங்கே?
மன மனசை தற்படுத்திக் கொண்டு
எங்கே அப்பா என் மகன்? எங்கே என் மகன் எங்கே?
வா. இவ்வளவு நேரமா நாங்க பொய் சொன்னோம், நம்பிக்கிட்டே இருந்தீங்க.
மனதை திடப்படு மனதை திடப்படுத்த வேண்டுமா?
அப்ப அந்த புற்றுல பெரிய கருணாக வந்து குழந்தை தீண்டி அங்கேயே இறந்து போனான்.
ஐயோ!
கண்ணே லோகிதா, நீ எப்பொழுது வருவாய் என்று எதிர்பார்த்த எனக்கு எப்படி செய்தி கிடைத்திருக்கிறது. நான் என்ன செய்வேனடா லோகிதா, நான் தவிர மகனே லோகிதா, உன்னை நம்பி நான் இருந்தேன் லோகிதா, என்னை விட்டு போனாயடா என் மகனே, இந்த பழமே வந்தாயோ வாழுவாய் என்று இருந்து அனாதையை என்னை விட்டு போனாயடா, நான் என்ன செய்வேனடா லோகிதா. கண்ணே லோகிதா, பாம்புக்கு இரையாகிவிட்டாயே. எத்தனை நாட்களாக காத்திருந்தது அந்த பாம்பு உன்னை கடிப்பதற்கு. இறந்தாயோ மகனே பாம்பால், என்னையோ தெருவில் விட்டு துறந்தாயோ தாய் மேல் அன்பு தோடி தழுக விட்டிட்டாயோ மகனே மகனே மகனே. பறந்தாயோ இவ்வுலகை விட்டு, என்ன இந்த பூமிக்கு பாரமாய் இருக்க வைத்து மறந்தாயோ என் மகனே, மறந்திட உறுதியெல்லாம் மகனே மகனே மகனே. அப்பா மகனே பாம்பு,
அப்பா அம்மா
அப்பா மகனே பாம்பு, ஐயோ மகனே பாம்பு, அளவு கடித்ததாடா மகனே மகனே மகனே. நீரில்லா கிணறானே, நீரில்லா கிணறானே, நிலவில்லா பகலானே, வேறில்லா மரோமானேடா மகனே மகனே மகனே. கண்ணே லோகிதா, உன்னை கடித்த பாம்பு என்னை கடித்திருக்க கூடாதா? ஐம்பத்தாறு தேச ஆள பிறந்த என் மகனே, சூரியகுலம் துலங்க பிறந்த என் அன்பு மகனே, என் அன்பு மகனே, ஆச மகனே, பாச மகனே, எனக்கு கொள்ளி வைப்பதற்காக உன்னை பெற்றேனடா. கண்ணே லோகிதா, நிலைமையை பார்த்தாயா? உனக்கு கொள்ளி வைக்கும் அளவிற்கு நாம் யாருக்கு என்னடா செய்தோம்? யார் குடியை கெடுத்தோம்? கூலியை குறைத்தோமா? குரமரக்காலிட்டோமா? இல்லை என்று வந்தாருக்கெல்லாம் வாரி வாரி தானே அள்ளி வழங்கினார். ஏனம்மா இந்த சோதனை? அண்டமெல்லாம் காக்கக்கூடிய அகிலாண்டேஸ்வரியே, என் மகன் காடு சென்றவன் வீடு திரும்பும் வரை நீதான் அருள் புரிவாய் என்று எதிர்பார்த்தேனே அம்மா. ஆனால் ஏன் எங்களுக்கு இந்த சோதனை? ஏதாவது ஒரு நாள் உன் தந்தை வந்து கேட்டால் நான் என்னவென்று சொல்வேன்? நான் எப்படி சொல்வேன்? கண்ணே லோகிதா, என்னை யாரையிடம் நான் அழைப்பது? மகனே மகனே என்று நான் யாரை அழைப்பது லோகிதா? நான் என்ன செய்வது? அப்பா மாண்டாயோ என்ன பாலனே, அப்பா மாண்டாயோ என்ன பாலனே, எப்ப காண்பேனா என்ன சீலனே, அப்பா மாண்டாயோ பாதமே. கட்டி துடித்துமே காண வெளியோ கொத்தி வந்ததும் பொன்னோர் விதியோ. கட்டி துடித்துமே காண வெளியோ கொத்தி வந்ததும் பொன்னோர் விதியோ. அப்பா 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 மாண்டாதோ எங்கள் பாதமே, சுகந்தாயேனா எங்கள் தெய்வமே, அப்பா மாண்டாதோ எங்கள் பாதமே. கண்ணில் எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஆனால் ஒரு குழந்தை இறந்து விட்டால் இந்த உலகத்திலே என்னை போல் எந்த பெண்ணும் உட்கார்ந்து உட்கார்ந்த இடத்திலே அழுது கொண்டு இருக்க மாட்டாள். ஏன் தெரியுமா? உடனே உன்னை ஓடோடி பார்க்க கூட சுதந்திரம் இல்லையிடம். ஏனென்றால் நாம் ஒருவருக்கு அடிமை. எந்த தாயும் குழந்தை இறந்தால் அந்த செய்தி கேட்டு உடனே தன் மகனை காண ஓடோடி செல்வார். ஆனால் அந்த சுதந்திரம் கூட இல்லையடா லோகிதா. உடனே உன்னை பார்க்க வர முடியவில்லை. ஏனென்றால் நாம் ஒருவருக்கு அடிமை. வேதியரிடம் விடைபெற்றுத்தான் உன்னை காண வர வேண்டும். நிலைமையை பார்த்தாயா லோகிதா? ஆனால் இந்த உலகத்திலே எந்த பெண்ணிற்கும் என் நிலைமை வரக்கூடாதுடா, வரக்கூடாது. இது என்ன கொடுமை! என் அன்பு மகன், ஐம்பத்தாறு தேசத்தை ஆள பிறந்த மகனே, சூரிய குலம் துலங்க பிறந்த என் அன்பு மகனே, கண்ணே லோகிதா, நான் என்ன செய்வேனடா? கண்ணே நவமணியே, கண்ணே நவமணியே, உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ? கண்ணே நவமணியே, உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ? ஆயிரம் பிச்சி பூ அரும்பருமாய் பூத்தாலும் வாகமுள்ள பிச்சி எனக்கு வாய்க்காது என்றால். கண்ணே
நவமணியே உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ?
ஒன்று ரெண்டு பெற்றிருந்தால் துக்கமது தோணாது, உன்னை காதலித்ததனால் கண்ணுறக்கம் தூங்காது. ஒன்று ரெண்டு பெற்றிருந்தால் துக்கமது மது தோணாது உன்னை அழைத்ததனால் கண்ணிரண்டு தூங்காது. ஆடாத ஊஞ்சல்களை ஆட வைத்த வண்ணமயில், பாடாத பந்தங்களை பாட வைத்த சின்ன கோயில். எங்கிருந்து என்னுயிரே என்னை விட்டு நீ தனியா வந்து விடு கண்மணியே, எனக்கு ஓர் துணையா.
கண்ணே நவமணியே, உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ?
தவமேந்தி வந்த கிளி கவியெடுத்து வளருவான், துணையாக வந்த கிளி கல்லாக பணிவான். தவமேந்தி வந்த கிளி கவியெடுத்து வளருவான், துணையாக வந்த கிளி கல்லாக போயிடுமோ? ஆடாத ஊஞ்சல்களை ஆட வைத்த வண்ணமயில், பாடாத பாட வைத்த சின்ன கோயில். என்னை விட்டு தன்னந்தனி வாழ்ந்திடுமோ வாழ்ந்திடுமோ, என்னுயிரும் என்னை விட்டு போய்விடுமோ போய்விடுமோ.
கண்ணே நவமணியே, உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ? ஆயிரம் பிச்சி பூ அல்வருவ பூத்தாலும் அசமுள்ள பிச்சி எனக்கு வாய்க்காது என்றாலும். கண்ணே நவமணியே, உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ?
தவமாய் தவம் இருந்து தவமாய் தவம் இருந்து துணையாக வந்த கிளி கவியாய் கவியெழுதி சரியாக செய்ததென்ன? ஊராரின் கண்ணில் பட ஊர்கோலம் போனதம்மா, ஆண்டோட கண்ணில் வந்து ஆண்டோட போனதம்மா. கையில நான் வச்சிருந்தா கவரி அது நோகுமுன்னு மடியில நான் வச்சிருந்தேன் மடியும் ஒன்று நிற்கலையே. கண்ணே நவமணியே, உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ? கண்ணே நவமணியே, உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ? ஆயிரம் பிச்சி பூ அருமருமாய் பூத்தாலும் வாசமுள்ள பிச்சி எனக்கு வாய்க்காது என்றால். கண்ணே நவமணியே, உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ?
உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ? கண்ணே லோகிதா, நாம் யாருக்கு என்ன செய்தோமடா? ஆனால் அந்த தெய்வத்தை தெய்வத்தை நம்பி இருந்தோமே, தெய்வம் கூட கைவிட்டு விட்டதே. என் நிலைமையை பார்த்தாயா லோகிதா? பிள்ளை ஒரு பக்கம் காட்டில் இறந்து கிடக்கின்றார். என் சுவாமி எங்கிருக்கின்றாரோ எப்படி இருக்கின்றாரோ தெரியவில்லை. அவரையும் காணவில்லை, மகனையும் பறித்து பறிகொடுத்து விட்டேன். சுவாமி தெய்வமே, காசி விஸ்வநாதா, திக்கற்றவர்க்கு தெய்வமே துணை என்பார்களே. காசி விஸ்வநாதா, காசி விசாலாட்சி தாயே, அண்டமெல்லாம் காக்கக்கூடிய அகிலாண்டேஸ்வரியே, உன்னை போல் நானும் ஒரு பெண் தானே. ஏனம்மா எனக்கு இந்த கொடுமை? ஏன் எங்களுக்கு இந்த கொடுமை? நாடு நகரங்களை இழக்க வைத்தாய், கட்டிய கணவரை பிரித்தாய், மகன் ஒருவன் தான் இருந்தான். எத்தனையோ துன்பத்தை எல்லாம் கொடுத்தாய், தாங்கிக் கொண்டு என் மகனை பார்த்து ஆறுதலாக இருந்த உனக்கு பிடிக்கவில்லையா? அவனையும் என்னிடம் இருந்து பிரித்து விட்டாயே. என்னால் தாங்க முடியவில்லை, இதயமே நொறுங்கி விட்டது. கண்ணே லோகிதா, நீ இல்லாத இந்த உலகத்தில் நான் எப்படி என உயிர் வைத்திருக்க போகிறேன்? மகனே மகனே என்று யாரை என அழைப்பது? நான் என்ன செய்வேன் லோகிதா? அயலாட்டு குழந்தைகளே,
மாமி,
சொல்லுங்களப்பா.
ஒரு விஷயத்தை மறந்துட்ட மாமி. நீங்க அழுதோன்னு எங்க மனசு கேட்கல மாமி.
என் மகனை என் மகனை எப்படி காண செல்ல வேண்டும்?
மாமி, மேல வனதத்துல ஆலமரத்து வச்சிருந்த அடியில.